வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து வெற்றிலை கொடி வந்து வீட்ல வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தவறான கருத்துக்களோடு இருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது. வெற்றிலை கொடி வீட்ல வளர்க்குறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அந்த வெற்றிலை வந்து மகாலட்சுமியோட அம்சம். அதனால வெற்றிலை கொடி தாராளமா வீட்ல வளர்க்கலாம். அதுவும் ஒரு சில பேர் வந்து வெற்றிலை கொடி வீட்ல வளர்த்தோம் அப்படின்னா அது பாம்பு வரும். அது மட்டும் இல்ல, வெற்றிலை கொடி வளர வளர நம்ம வீட்ல அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட நோய் வரும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கா. அப்படி எதுவுமே கிடையாது. வெற்றிலை கொடி வளர வளர நம்ம வீட்டில் வெற்றிகள் மட்டும்தாங்க குவியும். அது மட்டும் இல்லை, இது ஆரம்பத்தில் இருந்தே, அதாவது இந்த இலையை, அதாவது வெற்றிலை கொடி வச்ச நாள்ல இருந்து அதோட கடைசி ஆயுசு வரைக்கும் அது இலையை மட்டும்தான் தர்றது அப்படிங்கிறதுனால இதுக்கு பேர் வந்து வெற்றிலை அப்படின்னு சொல்லப்படுது. வெற்றியை தரும் அப்படிங்கிறதுனால இது வெற்றிலை அப்படிங்கிற பேரும் இதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து கும்பகோணம் வெற்றிலை. கும்பகோணத்தை சுத்தி இருக்கிற ஏரியால இருந்து வர்ற வெற்றிலைக்கு பேர் வந்து கும்பகோண வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் வெற்றிலை அப்படின்னா, அதாவது காம்பு பகுதியிலிருந்து நேரா ஒரு நரம்பு பகுதி வரும். அதுல இருந்து ரெண்டு பகுதியா பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். பகுதி வந்து சேர்ந்து ஒண்ணு போல இருந்தது அப்படின்னா அது வந்து பெண் வெற்றிலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நரம்பு பகுதி, அதாவது ஆண் வெற்றிலை அப்படின்னா அதே மாதிரி காம்பு பகுதி நரம்புல, காம்பு பகுதியிலிருந்து நேரா வர நரம்புல இருந்து ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு வர நரம்பு வந்து ஒண்ணுக்கொண்ணு முரணா அந்த மாதிரி மாறி மாறி இருந்துச்சு அப்படின்னா, அந்த நரம்பு மாறி இருந்தது அப்படின்னா அது வந்து ஆண் வெற்றிலை அப்படின்னு சொல்லப்படுது. கரும் பச்சையா இருக்கிற இது வந்து ஆண் வெற்றிலை அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் இளம் பச்சையா இருக்கிறது வந்து பெண் வெற்றிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு வெற்றிலையில எந்த வெற்றிலை வீட்டுல வளர்த்தோம் அப்படின்னா வீட்டுல ஐஸ்வர்யம் அப்படின்னா பெண் வெற்றிலை மட்டும்தாங்க. பெண்கள் மகாலட்சுமி அப்படிங்கிற மாதிரி வெற்றிலைக்கும் அதே இது இருக்குங்க. பெண் வெற்றிலை வீட்டுல வளர்த்தீங்க அப்படின்னா வீட்டுல ஐஸ்வர்யம் கூடிக்கிட்டே இருக்கும். நீங்க வந்து வீட்டுல வளர்க்குற வெற்றிலை வந்து பெண் வெற்றிலையா அப்படின்னு பாருங்க. அதுக்காக நான் பெண் வெற்றிலை ஆண் வெற்றிலைங்கிறதுனால இதை வளர்க்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த பெண் வெற்றிலை வந்து மேலும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள்னாலே அதுதானாங்க. அப்படிங்கும்போது அந்த பெண் வெற்றிலை வளர்க்கும் போது மேலும் ஐஸ்வர்யம் கூடும். அதுவும் இல்லாம அந்த ஒரு சில பேர் வந்து வெற்றிலை வீட்டுல வளர்க்கக்கூடாது அப்படிங்காங்க. அது தவறான கருத்துங்க. வெற்றிலை வளர வளர நம்ம வீட்டிலோட வளர்ச்சி கண்டிப்பா அதிகமாகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்க. நான் எனக்கு தெரிஞ்ச நிறைய வீட்டுல இதை வளர்த்துட்டு இருக்காங்க. அது நிறைய பேர் எனக்கு வந்து அதை வளர்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. நான் வந்து மொட்டை மாடியில என்னால வளர்க்க முடியாது. அது வந்து லேசான வெயில் மட்டும்தான் அதுக்கு தேவை. ரொம்ப கடும் வெயில்ல இருந்துச்சு அப்படின்னா அது வளராது. ஓரளவுக்கு நிறைய வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வெயில் தாக்கு பிடிக்கும். ஆனா ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து வெயில் வந்து லேசான வெயில் இருந்தா அதுக்கு போதும். எனக்கு எங்க வீட்டுல அப்படி வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கடவுள் கொடுக்கல. அதனால எனக்கு அந்த மாதிரி வைக்க முடியல. ஆனா இது வைக்க இடம் உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சது, உங்க வீட்டுல அந்த மாதிரி தோட்டம் மாதிரி போட நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து வெற்றிலை கொடி வாங்கி வைங்க. கண்டிப்பா அது ஐஸ்வர்யம்ங்க. யாரும் இதை சொல்றாங்க அதை சொல்றாங்கன்னு நீங்க தவறான கருத்தை வந்து மனசுல பதிய வச்சுட்டு அந்த மாதிரி செய்யாதீங்க. வெற்றிலை வந்து நம்ம வந்து பூஜை ரூம்ல பயன்படுத்திட்டு இருக்கோம். அது எப்படி அந்த வெற்றிலை வந்து வீட்டுல வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
துளசி வந்து எவ்வளோ முக்கியத்துவமோ அதே மாதிரி தாங்க வெற்றிலைக்கும். வெற்றிலை வந்து கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கலாங்க. அதுவும் பெண் வெற்றிலை நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஐஸ்வர்யம்ங்க. கண்டிப்பாக வளர்த்து பாருங்க. வெற்றிலை வந்து காம்பு பகுதி வந்து மூத்த தேவியான மூதேவி இருக்கிறதாவும், நுனி பகுதி வந்து லக்ஷ்மி தேவி இருக்கிறதாவும், நடுப்பகுதி வந்து சரஸ்வதி தேவி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதனால நம்ம வெற்றிலை கொடி கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கலாங்க. அது வளர வளர கண்டிப்பாக ஐஸ்வர்யம் கூடும். வெற்றிலை வந்து தனியாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட வேற ஏதாவது இலையும் சேர்த்து நீங்கள் ஏதாவது மணி பிளான்ட் அல்லது துளசி ஏதாவது சேர்த்துமே நீங்கள் வைக்கலாம், ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, வெற்றிலை வந்து வளர வளர அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் கூடுறது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு பூஜை வந்து நம்ம பண்ணுறோம், ஒரு பெரிய பூஜை நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அந்த பூஜைக்கு வந்து நம்ம பிரசாதம் எதுவுமே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிலை பாக்கு வச்சாலே போதுங்க. அப்படிங்கும்போது அந்த வெற்றிலை பாக்கு கடவுளுக்கு பிரசாதமாக நம்ம படைக்கிறத வந்து நம்ம வீட்டில் அந்த வெற்றிலை கொடி வளர்க்கும் போது அது எப்படிங்க அது தவறாகும்? கண்டிப்பாக அப்படி கிடையாது. அது தவறான கருத்து. வெற்றிலை கொடி வளர வளர நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் கூடுங்க. உங்கள் வீட்டில் வளர்க்க வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வளருங்க. நான் எங்கள் ரிலேஷன் நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி வளர்த்துட்டு வராங்க. அதுவும் அந்த வளரும்போது அந்த வீட்டில் வந்து நிம்மதி அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த செடிக்கு, அதாவது அந்த செடிக்கு வந்து நைட்ரஜன் சத்து மட்டும்தான் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால அவங்க எப்போவுமே இந்த டீ தூள் ஒன்று போடுறாங்க. அந்த டீ தூள் ஒன்று காய வச்சு செடிக்கு போட்டுட்ருக்காங்க, அது போடுறாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பழ தோல் இருக்குல்ல, அதை நல்லா காய வச்சிடுறாங்க. வாழைப்பழ தோலை நல்லா காய வச்சுட்டு அதை பொடி பண்ணி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாழைப்பழத்தை தண்ணியில் ஊற வச்சுட்டு 2 நாள் கழிச்சு ஒரு பங்கு தண்ணிக்கு 2 பங்கு தண்ணியாக சேர்த்து வெற்றிலை கொடிக்கு வளரலாம், அழகாக வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் நீங்கள் உங்ககிட்ட வளரலை அப்படிங்கும்போது நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லதுங்க. வெற்றிலை கொடி நம்ம வீட்டில் இருக்கிறது ஐஸ்வர்யம்ங்க. அது வந்து நம்ம பூஜை ரூமுக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அது வந்து வீட்டில் எந்த நெகட்டிவும் கண்டிப்பாக கொண்டு வராது. வளர்க்கக்கூடாதுன்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. தாராளமாக உங்களுக்கு இடம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வளர்த்து பாருங்கள், உங்களுக்கே ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் வெற்றிலை கொடி வளர்க்கும் போது எல்லா செடியோடையும் சேர்ந்து அதை வைங்க. அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட மரம் இருந்தது அப்படின்னா மரத்துக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா அப்படியே அழகாக படர்ந்து அந்த வெற்றிலை கொடி நல்லா வந்துருங்க. இந்த வெற்றிலை கொடி வந்து வைக்க வேண்டிய திசை என்ன அப்படின்னா வடகிழக்கு பகுதி தாங்க. ஆல்ரெடி நான் வடகிழக்கு பகுதியில் வந்து நம்ம வீட்டோட வடகிழக்கு பகுதியில் தான் வாஸ்து பகவானோட தலைப்பகுதி இருக்கிறதாகவும், நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகமாக கொடுக்கறது வந்து வடகிழக்கு பகுதி தான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து வடகிழக்கு பகுதி வந்து ஸ்பேஸ் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன் ஒரு பதிவில். அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் மாடியில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் தோட்டம், அதாவது முன்னாடி பால்கனி அந்த மாதிரி நீங்கள் எது வைக்கிறதா இருந்தாலும் சரி, வடகிழக்கு பகுதியை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் வடகிழக்கு பகுதியில் வைக்க முடியலை அப்படிங்கிறவங்க கிழக்கு மேற்கு அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக வைக்கலாம், எந்த தவறும் இல்லை.
இப்பவும் ஒரு சில வயசானவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாக்கு அந்த கொட்டைப்பாக்கு அதில் போட்டு தட்டி அதை மடித்து அப்புறம் வெத்தலையில் மடித்து வச்சு அதை இன்னும் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 90க்கு மேலேயே இருக்கும். அவங்களோட ஆயுள் பலம் அதிகமாகிறதுக்கு காரணம் வெற்றிலை தாங்க. இந்த வெற்றிலை வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குங்க. அதில் வந்து 84% நீர் சத்து இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்மளுமே டெய்லி சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வெற்றிலை ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கிற ஏதாவது கால்சியம் ப்ராப்ளம் அல்லது நீர் சத்து கம்மியாக இருந்தது அப்படின்னா வெற்றிலை தாராளமாக சாப்பிட்லாம். நமக்கு ஏதாவது விசக்கடி, அதாவது ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சிருச்சு, ஒரு வண்டு கடிச்சிருச்சு, திடீர்னு நமக்கே தெரியல உட்காந்துட்டுக்குமே ஏதோ கடிச்சு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பத்து பத்தா அந்த ஒரு மாதிரி வந்துருச்சு அப்படின்னா உடனே ஒரு வெற்றிலை எடுத்து அதை காம்பை கிள்ளி அதில் 3 மிளகு அல்லது உங்கள் வயசுக்கேற்ற 5 மிளகு அந்த மாதிரி எடுத்து வச்சு அதை நீங்கள் சவைச்சிட்டிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட விஷமாக இருந்தாலும் அது முறிவாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றிலைக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைகள், அதாவது மினிமம் ஒரு 2-3 வயசுக்கு மேலே 4 வயசுக்கு மேலே உங்களுக்கு குழந்தைகள் ஏதாவது ரோட்டில் விளாண்டுட்டு இருந்திருக்கலாம். ஒருவேளை திடீர்னு உங்களுக்கே தெரியாமல் ஒரு பூச்சி கடிச்ச மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது என்னன்னே தெரியல அப்படின்னா உடனே டாக்டர் கிட்ட போகணும்னு நினைக்காதீங்க. உடனே வெற்றிலையை ஒன்று எடுத்துட்டு அந்த காம்பை கிள்ளி அதை வாஷ் பண்ணிட்டு 3 மிளகு வச்சு, அல்லது சின்ன குழந்தையா இருந்ததுன்னா ஒரு மிளகு கையை வச்சு அந்த மிளகை நுணுக்கி அந்த வெத்தலையோடு வச்சு நீங்கள் கொடுங்க. எப்பேற்பட்ட விஷமாக இருந்தாலும் அது சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இப்பவும் எங்கள் ஊரில் வந்து இப்பவும் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். விஷக்கடி வந்துச்சு அப்படின்னா உடனே அதை விஷமுறிவு ஏற்படுறதுக்கு வெத்தலையும் மிளகும் தாங்க கண்டிப்பாக அதை பயன்படுத்தப்படுது. ஒரு சில பேர் வந்து வெற்றிலை கொடி வளர்க்கக்கூடாது, இப்படி வளர்த்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து நெகட்டிவாக நடக்குது, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து நம்பாதீங்க. வெற்றிலை கொடி வளர வளர ஐஸ்வர்யம் கூடும். அதாவது ஒரு சில பேர் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது வந்து அவங்களோட விதிப்படி அவங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக நடக்கதாங்க செய்யும். அப்படிங்கும்போது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ வந்து வெற்றிலை கொடி அவங்க வளர்த்துட்டு இருப்பாங்க, அதுவும் செடி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரம் இது நடக்கும்போது வெற்றிலை கொடி வச்சதுனால தான் நம்ம வீட்டில் இது நடந்துருச்சு அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அவங்களுக்கு நடக்கணும்னு விதி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வெற்றிலை கொடி வைக்காட்டாலும் அந்த விஷயம் அது அவங்களுக்கு நடக்க தான் செய்யும். அதனால அதை எதையுமே மனசுல போட்டுக்காதீங்க. அதுக்காக வெற்றிலை கொடி வச்சதுனால அப்படின்னு கிடையாது. அது மட்டும் இல்லை, வெற்றிலை வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட செடி. அது மட்டும் இல்லை, அந்த வெற்றிலை வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அப்படிங்கும்போது அந்த செடி வந்து துளசி நீங்கள் வைக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அது தீந்துரும். வாஸ்து பிரச்சனை சரி பண்ணும். துளசி வைக்கும்போது நிறைய மகிமை, அந்த வீடு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா துளசி வைக்கிறது அவ்வளோ நல்லதுங்கும்போது அதே மாதிரி வெற்றிலை கொடி வைக்கிறதுக்கும் அவ்வளோ சிறப்பு இருக்குங்க. நீங்கள் வெற்றிலை கொடி வாங்கி வச்சு பாருங்க. உங்களுக்கே ஒரு 3 மாசத்துல கண்டிப்பாக அந்த வெற்றிலை கொடி வளர வளர உங்களுக்கும் நிறைய நன்மைகள் நிறைய நடக்கும். ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வெற்றிலை கொடி வச்சா வளரவே மாட்டுக்கு, நானும் ஒரு 4-5 தடவை செடி வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் வந்து வெற்றிலை கொடி வாங்கி வச்ச உடனே நிழல் ஏதாவது நிழலாக இருக்கிற இடத்துல கொண்டு போய் வைங்க. எடுத்த உடனே வெயிலில் கொண்டு போய் வைக்காதீங்க. நிழலாக இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சு பாருங்கள், நல்லா வளரும். அது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு வெயிலில் கொண்டு வைக்கலாம். அதுக்கு வந்து மிதமான வெயில் தான் தேவை, அதிகமான வெயில் தேவைப்படாது. நீங்கள் அந்த செடி வாங்கி வச்சு வேற தொட்டியில் மாற்றி வச்ச 2 நாள் கழித்து வந்து நீங்கள் டீ தூள் போடுங்க. அந்த வாழைப்பழ தோல் சொன்னல, அதையும் நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக செடி அழகாக வளருங்க. எனக்கு அவங்க சொன்னது, எனக்கு ஒரு அக்கா சொன்னது, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெற்றிலை கொடி கண்டிப்பாக வளர்க்கலாங்க. திருமண நிச்சயதார்த்தத்துக்கு வந்து மங்களகரமான வெற்றிலை பாக்க தாங்க மாத்துறாங்க. தாம்பூலம் மாற்றுவாங்க தெரியுமா? பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கறதும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கறதும் வழக்கங்க. அப்படி நல்ல நிகழ்ச்சிகளுக்கு வந்து நம்ம வெற்றிலை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக தவறானது கிடையாது. அதனால நீங்கள் தாராளமாக வெற்றிலை கொடி வீட்டில் வளர்க்கலாம். திசை நான் சொன்ன மாதிரி அந்த திசையில் வச்சு வளருங்க. வெற்றிலை கொடி வைக்கும்போது, அதாவது நீங்கள் வாங்கி அதை வந்து மொத மொத வாங்கி நீங்கள் நடவு செய்கிறீங்க, அந்த வெற்றிலை கொடியை வந்து ஒரு தொட்டியில் மாற்றி வைக்க போகிறீங்க அல்லது வீட்டில் நிலத்துல நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி வைங்க. ஒரு 5 ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு மஞ்சள் குங்குமம் இதையும் சேர்த்துட்டு அதோடு நீங்கள் அந்த மண்ணை இது பண்ணும்போது அதோடு நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லதுங்க. ஐஸ்வர்யம் கண்டிப்பாக கூடுங்க. இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்க. ஆனால் நான் செய்யலை அப்படிங்கிறவங்க திரும்ப மறுபடியும் நீங்கள் வந்து அந்த வெற்றிலை கொடிக்கு நடுவில் வந்து வெற்றிலை கொடி நான் வச்சுட்டேன், எங்கள் வீட்டில் நிறைய பெருசாக வளர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் வந்து அந்த வெற்றிலை மண்ணுக்கு நடுவில் வந்து அந்த மண்ணை கொஞ்சம் கிளறி அதுலேயும் நீங்கள் வந்து 5 ரூபா காயின் அல்லது 1 ரூபா காயின் வந்து நீங்கள் அதில் மண்ணை கிளறி நீங்கள் அதில் போடலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பௌர்ணமி வந்து எப்போவுமே அம்மனுக்கு உகந்தது அப்படிங்கும்போது வெற்றிலை மகாலட்சுமி அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் வெற்றிலை கொடி பெருசாக வளர்ந்துட்டுருக்கு அல்லது இப்போ தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நான் சொன்ன மாதிரி இந்த 1 ரூபா காயின் 5 ரூபா காயினை வந்து பௌர்ணமி தோறும் நீங்கள் மண்ணுக்குள்ளே புதைச்சி கூட வைக்கலாங்க. ரொம்ப நல்லது. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.